குபேரன் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் இந்த பதிவில் நான் தோஷம் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னால எல்லாருமே பயப்படுறாங்க ஏன் இப்படி பயப்படுறாங்க அதுக்குண்டான காரணங்கள் என்ன செவ்வாய் தோஷம் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் என்ன அதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன அதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படின்னு தான் விளக்கமாக சொல்ல போகிறேன் அப்போது நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கும் எல்லாருக்குமே அதை நீங்கள் இந்த பதிவில் மூலிமா உங்களுடைய மனக்குழப்பம் நீங்கி அதுக்குண்டான பரிகாரம் செஞ்சு நிவர்த்தி பண்ணி அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க அந்த செவ்வாய் தோஷத்துக்கும் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு அது மூலிமா தடைப்பட்ட விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் கவனமாக கேட்கணுன்னு சொல்லி எனக்கு ஒரு நிற்ப வாங்கிக்கிறேன் ஓம் யோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாயு தேமிகே தன்னோ சந்திரசேகர பிரஜோதியார் என்னும் ஆத்மாதன் மகா காளி வணங்குறேன் ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசிந்த தேமிகே தன்னோ அகோர பிரஜோதியார் செவ்வாய் தோஷம் என்றால் என்ன என்றால் பொதுவாக ஜாதகத்திலே லக்கணம் என்று ஒரு அமைப்பு இருக்கும் ஒவ்வொருத்தங்களுக்கு பிறந்த நட்சத்திரம் ராசி லக்கணம் லக்னன்னா இந்த நேரத்தில் இருந்து இந்த நேரத்துக்குள்ளே பிறந்தவங்களுக்கு இந்த லக்கணம் பன்னிரெண்டு லக்கணங்கள் மேஷம் முதல் வரை அதில் இந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு குறித்து கொடுப்பாங்க ஜோதிடர்கள் அப்போது அப்படிப்பட்ட அந்த லக்கணத்திலிருந்து இரண்டாம் இடம் நான்காம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் இந்த இடத்துல இருந்தால் தோஷம் சொல்லப்படுது இதுவும் அல்லாமல் மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷ நிவர்த்தி சரிங்களா அதே போல் கடகத்தில் இருந்தாலும் தோஷ நிவர்த்தி சிம்மத்தில் இருந்தாலும் தோசை நிவர்த்தி விருச்சிகத்தில் இருந்தாலும் தோஷ நிவர்த்தி மகரத்தில் செவ்வாய் இருந்தாலும் தோசை நிவர்த்தி இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகுது நிவர்த்தினா ஃபிஃப்டி பர்சன்ட் அப்போ அதோட பத்து பயப்பட அவசியம் இல்லை அது ஈஸியாக சில எளிமையான பரிகாரங்கள் செஞ்சுட்டு அதனுடைய பலபலம் அனுபவிச்சுக்கலாம் இதுவும் இல்லாமல் அந்த செவ்வாயை கிரகங்கள் பார்வையிட்டாலும் தோஷனை வர்த்தி ஆகிறது கிரகங்கள்லாம் என்ன சொல்லியிருக்கேன் புதன் குரு சுக்ரன் பல பிறை சந்திரன் அப்போது புதன் வந்து ஏழாம் பார்வை தான் பார்ப்பார் புதனும் சுக்கரனும் அப்போ அந்த ஏழாம் பார்வையை செவ்வாயை பார்க்கும்போது தோஷ நிவர்த்தி ஆகிடும் அதுமாதிரி சந்திரனும் ஏழாம் பார்வையை பார்க்கும்போது தோஷ வெற்றி ஆகிடும் சந்திரனும் செவ்வாய் பார்த்தாக்கா சந்திரமங்கல யோகம் அப்படின்னு யோகமே சொல்பேன் இதுவும் இல்லாமல் குரு பார்த்தா கண்டிப்பாக தோஷ நிவர்த்தி ஆடும் குரு பார்த்தால் குரு வந்து ஏழாம் பார்வை மட்டும் இல்லை அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு பார்வை பார்க்குறாரு இந்த மூணு பார்வையிலுமே அந்த செவ்வாய் இருக்கப்பட்டால் அப்போ அந்த குரு வந்து பிறந்தபோது உள்ள ஜாதகத்தில் குருவால் அந்த செவ்வாய் பார்க்கப்பட்டால் கண்டிப்பாக தோஷ நிவர்த்தி ஏற்படும் இதெல்லாம் தெரிஞ்சுங்க எடுத்தோன்னே பார்த்தோன்னே செவ்வாதோஷம் சொல்லக்கூடாது அப்போது இதுவும் தோஷ நிவர்த்தி ஆகுது குரு பார்த்தால் யோகம் ஏற்படும் குரு மட்டும் பார்த்தால் குருவும் செவ்வாயும் செவ்வாயும் நேர் ஏழில் இருந்தாக்கா கண்டிப்பாக செவ்வாயும் பார்க்கும் குருவும் பார்க்கும் இது குருமங்கள யோகத்திலே சிறப்பு ஸ்பெஷல் சொல்கிறோம் இல்லையா சிறப்பான யோகம் குருமங்கள யோகத்திலே சிறப்பான யோகம் அமைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது ரெண்டுமே பார்த்துக்கிட்டா அப்போ இந்த மாதிரிலாம் இருக்குது இந்த மாதிரிலாம் இருக்கும்போது சக்குன்னு செவ்வாதோன்னு சொல்லக்கூடாது அப்போ எப்படி தான் சொல்கிறது எந்த சுபகிரகமும் பார்க்காமல் இருந்தாலும் நான் முன்பே சொன்ன மாதிரி அந்த எந்தெந்த ராசிகள் இருந்தால் தோஷம் விட்டு சொல்லியிருக்கேன் அது இல்லாமல் மற்ற ராசிகளில் இருந்தாலும் தோஷம் உண்டாகிறது அது கூட பெரிய தோஷமாக இருக்காது அதுக்கெல்லாம் வந்து இப்போது நிறைய பரிகாரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்தீங்கனால எனக்கு சரியாகிடும் பெரும்பாலும் செவ்வாய்க்கு வந்து முருகன் தான் அதிதாக சொல்லப்படுது முருகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வரணும் ஒரு மலையில் மேலே இருக்கிற முருகர் கோயில் அல்லது நீர்நிலைக்கு அருகில் உள்ள மூலம் மலை கோ இது முருகர் கோயில் இப்படி இருக்கணும் இந்த மாதிரி கோயிலில் போயிட்டு நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை போயிட்டு விரதம் இருந்து ஆனந்தாலும் பின்னாந்தாலும் அபிஷேக ஆராதனை பண்ணி தூபதம காட்டி உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலில் பதினோரு தடவை வலை வந்து விளக்கு முக்கியமாக போடணும் விளக்கு முக்கியமாக போடணும் அப்போது அதுக்கு தான் என்ன சொல்ல வருதுன்னா இருபத்தி ஏழு விளக்குகள் செவ்வாயித்து வசத்துக்கு இருபத்தேழு விளக்குகள் ஏன்னா இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கு இல்லையா அதனால் பொதுவாக அந்த இருபத்தஞ்சு நட்சத்திக்கு உண்டான இருபத்தேழு விளக்குகள் போடணும்னு சொல்லப்படுது இந்த தோஷங்கள் இருந்து ஒரு தடவை தான் நம்ம பண்ண போகிறோம் அந்த ஒரு செவ்வாய்க்கிழமையிலே இருபத்தேழு அகல் விளக்குகள் வாங்கி அந்த முருகர் கோயிலில் ஏற்றி வச்சுட்டு இந்த இதெல்லாம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டிங்கனாலே நன்மை நடக்கும் பொதுவாகவே இந்த பரிகாரன்றதுக்கு போகும்போது அந்த உடுத்தின உடையை வந்து நீங்கள் கைட்டு வச்சு அதை துவைச்சி தானமாக கொடுத்துடலாம் அதுக்கப்புறம் துணி போடக்கூடாது இதுதான் பரிகாரம் சொல்லப்படுது இது செவ்வாய் தோஷன்னு பரிகாரம் முருகர் கோயிலில் போய் பரி பண்ணுற பரிகாரம் இதுவும் இல்லாமல் சில பேர் வீட்டில் கூட பண்ணுவாங்க வீட்டில் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லிட்டு போயிருக்காங்க அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு திங்கட்கிழமையில் முன்னாடியே சுத் எல்லா பொருளாக வாங்கி வச்சுக்கிட்டு செவ்வாய்க்கிழமை வீட்டில் வீட்டில் ஒரு கலசம் மாதிரி நிறுத்தி அதில் வந்து இருபத்தேழு குச்சியில் இந்த தென்னங்குச்சி இருக்கு இல்லையா அது மாதிரி சுத்தமான தென்னங்குச்சி அந்த துடப்பம் இருக்குது இல்லையா அதில் சுத்தமான தென்னங்குடிச்சா எடுத்து நல்லா கேட்டுங்க அந்த துடைப்பத்துலேருந்து உருவி எடுக்கக்கூடாது தனியாக கேட்டு வாங்கணும் அப்போ அந்த தனியாக ஓலையிலேருந்து பிரித்து கொடுப்பாங்க அந்த இருபத்தி ஏழு அந்த தென்னங்குச்சிகள் எடுத்து அதை தண்ணியில் நீரில் கழுவி சுத்த பத்தமாக்கி அதில் வந்து மஞ்சள் நூலில் கட்டணும் மஞ்சள் நூல் கொஞ்சம் கட்டணும் கொஞ்சம் கட்டிவிட்டு மஞ்சள் நூலை கட்டும்போது அந்த வெள்ளை துணியில் நெய் பசும் நெய் நல்லா கட்டுங்க பசும் நெய் இதை வந்து அதில் தடவி முக்கி எடுத்துகிட்டு அதை வச்சு மஞ்சள் துணியில் கட்டிடணும் நுனியில் கட்டிட்டு அந்த இருபத்தேழு குச்சியும் அந்த கலசத்தில் வச்சிடணும் கலசம் வெறும் கலசமாக இருக்கணும் அதில் பொட்டுட்டு வைக்கணும் வச்சுட்டு அதில் வந்து எல்லாம் பூஜையெல்லாம் ரெடி பண்ணிட்டு செவ்வாய் இப்போ முருகர் படம் வச்சுக்கணும் நடுவில் நடுவில் ஜவதிதான அதி தேவதை முருகர்தனை முருகர் படை வச்சு வளி தேவாலில் இருக்கிறது இன்னும் சிறப்பு இல்லைன்னா தண்டபாணி முருகர் பயணி முருகர் இருக்கலாம் அறுபடை வீடு முருகர் படம் வைக்கலாம் இல்லைன்னா வெள்ளி தேவாலில் முருகர் படம் வைக்கலாம் எப்படி இருந்தாலும் முருகர் படம் இருக்கணும் முருகர் படத்தை வச்சு நடு வீட்டில் நடனமாக வச்சு அதுக்கு அக்கள தீபம் போட்டு இந்த இருபத்தி நெய் தீபங்களை வச்சு ஏற்றிட்டு அதை வந்து அரிசியில் பச்சரிசி வாயில் பச்சரிசி பருப்பி அதுமேல் அந்த கலசத்தை வைக்கணும் வச்சு இந்த இருபத்தேழு தீபங்களை ஏற்றணும் தனித்தனியாக ஒன்றா ஏற்றக்கூடாது தனித்தனியாக வச்சு ஏற்றணும் ஏற்றிட்டு இதை வந்து அந்த அந்த யார் இந்த தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ ஆளாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க இதை நடுவில் இட விட்டு சுற்றி வரணும் தீபத்தை ஏற்றினோன்னே இந்த மாதிரி செவ்வாய் ஜோசன் நீங்கள் என்ன என்ன விட்டு அப்படின்னு சொல்லி முருகரை நினச்சிக்கிட்டு அந்த செவ்வாய் பகவான் நினச்சிட்டு அவங்களுடைய ஸ்லோகம் தெரிஞ்சால் சொல்லலாம் முருகனுடைய வழிபாடு முருகா சொல்லலாம் ஓம் சரணுபா சொல்லலாம் இல்லைன்னா முருகனுடைய காயத்தை சொல்லலாம் ஓம் சுப்ரமணியாயத்மிகை தேவசேனா திமிகை தன்னோ சண்முக பிரஜோதயா அப்படி சொல்லலாம் இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிவிட்டு பயபக்தியோட அந்த செவ்வாய் பகவானுடைய மந்திரம் ஸ்லோகங்கள் அப்படி சொல்லலாம் இதெல்லாம் சொல்லிட்டு வரணும் அப்புறம் வந்து அந்த தோஷம் போயிடணும் சொல்லிட்டு வேடிட்டு வரணும் குலதெய்வ விஷுதேவம் மூலம் வணக்கணும் கணபதி மஞ்சளில் மூலம் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதை தான் அங்கே வெத்தலையில் வச்சு தேங்காய் பழ வெத்தலை பக்கம்லாம் உடச்சி வெத்தலையில் மஞ்சள் பிடிச்சி பிள்ளையார வச்சு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் இது வீட்டில் பண்ணுறது இது பண்ணிட்டு வந்து சுற்றி இந்த சுற்றி சொன்னாலே பதினோரு சுற்றி சுற்றணும் பதினோரு சுற்றி சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணி வணங்கிட்டு அதெல்லாம் கொண்டு தண்ணியில் விட்டுணும் கொண்டு போய் அந்த தீப்பந்தெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சோன்னே தண்ணியில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடணும் அப்போது அவங்க தோஷம் நீங்கள் இதுன்னு அர்த்தம் இதை செவ்வாய் தோஷம் பண்ணுறது வீட்டிலே பண்ணுறது கோவிலில் பண்ணுறதும் சொல்லியிருக்கேன் இது இல்லாமல் செவ்வாய் பிரசித்தி பெற்ற ஸ்தலமான வைத்தியஸ்வரக்கோள் இப்போ நவகிரகத்தில் சொல்கிறோமியா முருகருக்கு அந்த செவ்வாய்க்கு பிரசித்தி பெற்ற ஸ்தலம் வந்து வைத்தியேஸ்வரன் கொஞ்சம் சொல்கிறோம் அங்கே போயிட்டு வரலாம் இல்லைனா அது இல்லாமல் சென்னையில் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் இருக்குது பூந்தமல்லியில் மாதிரி வைத்தியஸ்வரன் வைத்தியஸ்வரன் கோவில் கோவில் இருக்குது அதில் செவ்வாயுடைய ஸ்தலம் சொல்லப்படுது காஞ்சிபுரத்துலேயும் நவகிரக ஸ்தலத்தில் செவ்வாயுடைய இருக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வந்தீஸ்வரர்னு சொல்லப்படுது கோவில் அங்கே பருத்திப்பட்டுன்ற இடத்துல செவ்வா செவ்வந்தீஸ்வரர் கோவில் அங்கே செவ்வாயுடைய ஸ்தலம் கிரக பரிகார ஸ்தலம் நவக்கிரகத்தில் இதுவும் சொல்லப்படுது இந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டு விசாரித்து அந்த செவ்வாய் ஸ்தலம் முருகரும் இருக்கணும் அதில் அதுதான் ரொம்ப விசேஷம் இதெல்லாம் போயிட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த செவ்வாய் தோஷம் அரியோடு நீங்கிடும் இது வந்து பதினோரு சொத்து கோயில் இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி பண்ணிட்டு வரணும் இது பண்ணிட்டு வந்து ஒரு செவ்வாய்க்கிழமையாக பார்த்து நல்லா கேட்டுக்கோங்க ஒரு செவ்வாய்க்கிழமையாக பார்த்து ஒரு மங்க ஒரு சுமங்கலிக்கு புடவை ஜாக்கெட்லாம் வச்சு சகப்பு கலர் கண்டிப்பாக அதில் இடம் பெறணும் அதை பண்ணிவிட்டு தானமாக கொடுத்துட்டு வரணும் கொடுத்துட்டு வரணும் இதுவும் இல்லாமல் ஒரு கல்யாண வயசில் நிற்கிறாங்களா இருந்தாலும் ஆனா இருந்தாலும் அவங்களுக்கு செகப்பு வஸ்திரம் கொடுத்து தான தர்மங்கள் உணவு கொடுக்கலாம் பட்டவங்களுக்கு கொடுக்கலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் எல்லாமே தான தர்மங்களும் பண்ணிட்டு வரணும் இது மாதிரி இறை வழிபாடும் பண்ணிட்டு வரணும் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அடியோடு நீங்கிடும் அதே சிந்தனையோடு இருக்கணும் கிருத்திக விரதம் இருக்கலாம் சஷ்டி விரதம் இருக்கலாம் முருகனுடைய சிந்தனையவே இருக்கலாம் உங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷத்தால் கல்யாண தடையாக இருந்தாலும் சரி புத்திர தடையாக இருந்தாலும் சரி எதுக்காக நம்ம வேண்டமுணும் அதுக்குண்டான கோரிக்கையை வச்சுட்டு அதே நினைவாக இருக்கணும் எப்போயுமே அந்த சிந்தனை இறை வழிபாடு இருக்கணும் முருகா முருகா சொல்லிட்டு வரணும் செவ்வாயை வாங்கிட்டு வரணும் ஒவ்வொரு நவகிரக ஸ்தலங்களுக்கும் செவ்வாய்க்கிழமை போய்ட்டு வரணும் முருகரை வழிபட்டு வரணும் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் இதெல்லாம் பண்ணிட்டு வந்து தெளிவான சிந்தனையோட உங்களுடைய கோரிக்கையை சொல்லி கண்டிப்பாக மனமுருக அதுதான் பிரார்த்தனை நல்ல மனமுருக வேண்டணும் அப்போ தான் அது பழிக்கும் கண்ணீர் விட விடலாம் கண்ணீர் விட்டு மனமுருகி பிரார்த்தனை பண்ணணும் அப்போ தான் கண்டிப்பாக பலிதமாகும் அப்போ இந்த செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக வரைக்கணும் இதெல்லாம் இவ்வளோ விஷயம் இருக்குது டக்குன்னு பார்த்தோன்னே ஜாதகத்தை பார்த்தோன்னே செவ்வாய் தோஷம் சொல்லக்கூடாது அப்படியே இருந்தாலும் இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக போய்விடும் செவ்வாய் தோஷம் போய்விடும் இதுவும் இல்லாமல் நல்லா கேட்டுங்க ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமே முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் எந்த ஒரு பரிகாரமும் வேலை செய்யும் எந்த ஒரு தோஷமும் வேலை செய்யும் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே போயிட்டால் இது கண்டிப்பாக இந்த பதிவில் நான் தான் ஆகணும் அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அவ்வளோ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்போ என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா உங்கள் குலதெய்வ விஷயத்தை வாங்கிட்டு வந்தாலே போதுமானது உங்களுக்கு அந்த நேரத்தில் நேரங்கால எப்படின்னு பார்த்து ஜூதரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான பரிகாரம் பண்ணாலே போதும் செவ்வாய்க்கு பரிகாரம் தோஷம் பரிகாரம் பண்ணணுன்னு அவசியமில்லை முப்பத்திரெண்டு வயசு வரைக்கும் தான் எந்த தோஷம் வந்தாலும் வேலை செய்யும் அதுக்கு மேலே வேலை செய்யாது கண்டிப்பாக ஏன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கை உங்களுக்கு இதுவாகிடுது இல்லையா மு அந்தந்த ஏற்ற மாதிரி தான வாழ்க்கை அதனால் முப்பத்தி ரெண்டு வயசு மேலே போயிட்டாக்கா இந்த செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது எந்த தோஷமாக இருந்தாலும் வேலை செய்யாது அப்போது இறை பரிகாரம் மட்டும்தான் வேலை செய்யும் அப்போது நீங்கள் நேரங்காலம் பார்த்து அப்போ நடக்கக்கூடிய தசாபத்தியில் பார்த்து ஜோதிட பார்த்து இது பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் இல்லாமல் தெரியாமல் கூட போனால் அருள்வாக்கு சொல்கிறவங்க அருள்வாக்கு சொன்னால் நிறைய பேர் இருக்காங்க இப்போ அதில் உங்களுக்கு விசாரித்து நாலு பேர்ட்டு விசாரிச்சுட்டு போங்க கரெக்டாக சொல்கிறவங்க இருக்காங்களா நல்லா சொல்கிறவங்க இருக்கான்னு கேட்டுட்டு அங்கே போயிட்டு அங்கே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாக்கில் வரும் உங்களுக்கு இதனால் இது பிரச்சனை இருக்குது இது மாதிரி இருக்குது இதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க அவங்களே அப்போ அதை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் இப்போ எல்லாருக்கும் அப்படி தான் நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த செவ்வாய் தோஷன்றது பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை கண்டிப்பாக இப்போ நான் சொன்னபடி நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய அதை தடைகள் விலகி அந்த தோஷம் விலகி புத்திர தடையாக இருந்தாலும் சரி தொழில் உத்தியோக வியாபாரத்தடையாக இருந்தாலும் சரி திருமண தடையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக விலகி நன்மை தான் நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லாேனாலும் போய்ட்டு கண்டிப்பாக வாழப் போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன தன மகாவாரை இப்போ நான் வணங்கிறேன் ஓம் மகிஷத் பஜாகி வித்மகே சண்டகஸ்தா இதுமிகே தன்னோ வாராகி பஜோதியாத் வாராகியர் பரிபூர்ண கடைங்க சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்